தமிழ்நாட்டில் பல பேர்த்த பச்சை மட்டையாலேயே வெளுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆள் யார் யாருங்கிற லிஸ்டெல்லாம் அண்ணங்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. அண்ணன் ஆட்சிக்கு வந்து அதை செய்ய வேண்டியது மட்டும்தான் பாக்கி அப்படின்னு சீமான் ஒரு பீத்த கதையை ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கும் தெரியும். ஆத்து மணலை அள்ளி வித்தவன், ஊத்து தண்ணியை உறிஞ்சி வித்தவன், ஐ மீன் நிலத்தடி நீரை உறிஞ்சி வித்தவன், மலையை வெட்டி வித்தவன்ல ஆரம்பிச்சு அண்ணன் பாடுற எல்லா பீத்த பாட்டுக்கும் எசப்பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற என்னைய மாதிரி ஆட்கள் வரைக்கும் ஏகப்பட்ட பேர்த்தோட பேரு அந்த லிஸ்ட்ல ஆல்ரெடி இருக்குது. அந்த லிஸ்ட்ல அண்ணன் நேத்து மேலும் சில பேரை சேர்த்திருக்கிறாரு. டீ காஃபி சாப்பிட்றவங்க ஆரம்பிச்சு பாத்ரூம் போறவங்க வரைக்கும் இன்னும் சில பேர்த்த அந்த பச்சை மட்டையாலேயே வச்சு வெளுக்க வேண்டிய லிஸ்ட்ல புதுசா சேர்த்திருக்கிறாரு. அந்த லிஸ்ட்ல உங்க பேரும் இருக்குதா, அண்ணங்கிட்ட அடி வாங்குறதுக்கு உண்டான தகுதி உங்களுக்கும் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் பாருங்க. அதுக்குண்டான ஆடியோ வீடியோ ஆதாரம் அத்தனையும் நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற மூத்ததுக்கும் பீத்ததுக்கும் ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. அது என்னங்கிறத பார்த்துட்டு போயிடுவான். அதாவது நாம் தமிழர் கட்சியோட மூத்தது இருக்குது பாத்தீங்களா, காளியம்மாக்கா, அந்த அக்காவுக்கும் அதே கட்சியில் இருக்கிற பீத்ததான அபி அக்கா, அதாவது இந்த விக்கிரவாண்டி வேட்பாளர், இந்த பீத்ததுக்கும் பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. அண்ணனுடைய அபிமானத்தை பெறுறது யாரு அப்படிங்கிறதுல மூத்ததுக்கும் பீத்ததுக்கும் பெரிய போட்டியே போயிட்டு இருக்குது. அந்த பக்கம் மூத்தது என்ன பண்ணுதுன்னா, அதாவது காளிகா என்ன பண்ணுதுன்னா, திமுக காரங்க என்ன கல்லால் அடிக்க பார்த்தாங்க, கல்லால் அடிச்சு என் மண்டையை உடைக்க பார்த்தாங்க, பெரிய அராஜகம் பண்றாங்க, உயிரிலையில் மயிர் தப்பிய காளியம்மாள், I am sorry, மயிரிலையில் உயிர் தப்பிய காளியம்மாள் அப்படிங்கிற மாதிரி செய்திகளை எல்லாம் கசிய விடுது, கூமிட்ட தம்பிகளை எல்லாம் விட்டு கூவ விடுது. இந்த பக்கம் பீத்தது என்ன பண்ணுதுன்னா, வாலண்டியரா வம்படியா திமுக காரங்கிட்ட எல்லாம் சண்டைக்கு போகுது. டேய் ஏதாவது பண்ணுங்கடா, கல் எடுத்து அடிங்கடா, அட்லீஸ்ட் மண்ணை வாரியாவது தூத்துங்கடா, ஏதாவது பண்ணுங்கடா, பீத்த செருப்பை எடுத்தாவது இருக்குங்கடா, ஏதாவது பண்ணுங்கடா அப்படின்னு வாலண்டியரா வம்படியா இது திமுக காரங்க கிட்ட சண்டைக்கு போகுது.
50 வருஷம் ஆண்டதுக்கு அப்புறமும் நம்ம இப்படிதான் இருக்கோம். இன்னும் 50 வருஷம் ஆனாலும் இப்படிதான் இருக்கும். போடுங்கம்மா ஓட்டு, சாரை ஆளைய பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, விஷ சாராயத்தை பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, தாலி அறுக்கிற கும்பலை பார்த்து. கையை காட்டுறவங்க எல்லாம் ஒரு ஒரு குடும்பத்தோட தாலி அறுக்கிறதுக்கு துணை நின்று இருக்கிறீங்கன்றத மனசுல வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் எப்படிதான் பெண்கள் போறீங்கன்னு எனக்கு தெரியலம்மா. டாஸ்மார்க் நடத்துறவங்க கூட போய் நீங்க நடந்து போறீங்களே, கொள்ளடிக்கிறவங்க கூட போய் நடந்து போறீங்களே.
இந்த பீத்ததுக்கு ஏன் இந்த எச்ச வேலைன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க பாட்டுக்கு சிவனேன்னு போய்கிட்டு இருக்கிறாங்க. பேசின பேமெண்ட்டை கரெக்டாக கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு அதில் பெரும்பாலான ஆட்களுக்கு குழப்பம் இருந்திருக்கலாம். இவனுங்க காசு கொடுக்கறதுக்குள்ள கடையை மூடிடுவானுங்களே, அப்புறம் கருப்புல 30 ரூபா 50 ரூபாய்னு சேர்த்து சொல்லுவானுங்களே, கொலா தண்ணியை கலந்து தான் குடிக்கணும் போலயே அப்படிங்கிற குழப்பமும் அந்த கூட்டத்தில் பல பேர்த்துக்கு இருந்திருக்கலாம். இதையெல்லாம் தாண்டி எலெக்ஷன் இன்னும் 2-3 நாள்ல முடிஞ்சிடும், அவ்வளவுதானா, எல்லாமே 3 நாள்ல முடிவுக்கு வரப்போகுதா, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லையா அப்படிங்கிற குழப்பம் கூட அதுல இருந்த ஏகப்பட்ட பேர்த்துக்கு இருந்திருக்கலாம். மனுஷனுக்கு 1000 கஷ்டம், அவனுக்கு 1000 கஷ்டம். அதை மனசுல வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு சிவனேன்னு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த பீத்ததுக்கு எதுக்கு இந்த எச்ச வேலைன்னு நான் கேட்கிறேன். அரச கேள்வி கேட்கிற உரிமை மூத்தது பீத்ததுல ஆரம்பிச்சு உங்களுக்கு எனக்கு வரைக்கும் அத்தனை பேர்த்துக்கு இருக்குது. தாராளமா அரசுக்கு எதிராக கேள்வி எழுப்பலாம். ஆனா அதை எங்க கேட்கணும் எப்படி கேட்கணும்னு ஒரு விவஸ்த கூந்தல் இருக்குதுல்ல. சும்மா கண்ட இடத்துல எல்லாம் போய் அரசை விமர்சிக்கிறேன்னு ரோட்ல போற வர்றவன்ட்டு எல்லாம் வம்புழுத்தா அப்புறம் அவன் பிஞ்ச செருப்பை எடுத்து ஒரு வெளுக்கு தான் செய்வான். இப்படி ரோட்ல போற வர்றவங்க கிட்ட எல்லாம் வாலண்டியரா போய் வம்பை இழுத்துவிட்டு அப்புறம் திமுக காரங்க அராஜகம் பண்றாங்க, அடிச்சு விட்டாங்க, கல்லால மண்டையை உடைச்சு விட்டாங்க அப்படின்னு ஒப்பாரி வைக்கிறதுல எல்லாம் என்ன நியாயம் இருக்குது? இதை மூத்தது பீத்தது உட்பட அத்தனை ஆம குஞ்சுகளும் புரிஞ்சுக்கிறது நல்லது. எதை எங்க செய்யணுமோ எதை எங்க கேட்கணுமோ அங்கதான் கேட்கணும். கண்ட இடத்துல எல்லாம் கேட்டீங்கன்னா அப்புறம் மண்டை உடையறத தவிர்க்க முடியாது. அராஜகம் அநியாயம்னு பேசுறதுல எல்லாம் எந்த அர்த்தமும் கிடையாது. ஆம குஞ்சுகள் மாதிரியான அஞ்சரைகளுக்கு இந்த விஷயங்கள்லாம் சிம்பிளா புரியணுங்கிறதுக்காகவே புதுப்பேட்டை படத்துல செல்வராகவன் சூப்பரா ஒரு சீன் வச்சிருப்பாரு. தனுஷுக்கும் தனுஷோட கட்சி தலைவராக வர்ற அழகம் பெருமாளுக்கும் நடக்கிற மாதிரியான ஒரு கான்வர்சேஷனை சூப்பரா எடுத்திருப்பாரு செல்வராகவன். அதாவது முதல் நாள் ராத்திரி தனுஷ் வீட்டில் நைட்ல மொட்டை மாடியில பாம்பு போட்டுருவாங்க. அந்த பாம்பை போட்டதே அழகம் பெருமாள் தான் தெரிஞ்சுக்கிட்டு செம்ம கடுப்புல அழகம் பெருமாள் முன்னாடி போய் நிப்பாரு தனுஷ. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்குவாங்க, ஏங்க எதுக்குங்க என் வீட்டில் பாம்பு போட்டீங்க? என்னது உன் வீட்டில் பாம்பு போட்டாங்களா? எனக்கு எதுவும் தெரியாது குமாரு. ஏங்க ஒன்று போட்டேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா போடலன்னு சொல்லுங்க, அது என்னங்க தெரியாது? உண்மையிலேயே எனக்கு எதுவும் தெரியாது குமாரு, என் மீது அன்புள்ளம் கொண்டவர்கள் யாராவது போட்டிருக்கலாம். ஓ அப்ப நீங்க தான் போட்டீங்க, எனக்கு எதுவும் தெரியாது குமாரு. பாமோ தரையில தானே போட்டாங்க, உன் தலையிலையா போட்டாங்க? சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது குமாரு அப்படின்னு பேசிக்கிட்டே போவார் அழகம் பெருமாள். இந்த ஆமை குஞ்சுகளுக்கு நாளைக்கு அப்படிதான் நடக்க போகுது. உண்மையிலேயே அநியாயமாவே யாராவது இவங்களை எல்லாம் அடிச்சாலும் அதை யாரும் கேட்க போறதில்ல. இவங்களுக்கு வாய் கொழுப்பு, ரோட்ல வர்றவன் போறவன்ட்டு எல்லாம் வாலண்டியரா வம்பிழுத்துருப்பாங்க. அதுதான் எவனாவது பட்டாசை கொளுத்தி இந்த பீத்தது வாயிலேயே போட்டிருப்பான், அதுதான் அதோட வாய் அப்படி இருக்குது அப்படின்னு தான் பேசுவாங்க. திமுக காரங்க அராஜகத்துக்கே செஞ்சாலும் பப்ளிக்கா இவங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்க என்ன எச்ச வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறத எல்லாரும் பார்க்குறாங்க தானே. ஏற்கனவே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திமுக காரர் நாம் தமிழர் மேடையில் பப்ளிக்காவே ஏறி அங்கிருந்த தம்பிகளை எல்லாம் 4 அப்ப அப்புனாரு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் திரும்பவும் நடந்தாலும் அதெல்லாம் யாரும் இனி பப்ளிக்கா சப்போர்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்க வம்பு இழுக்கிறீங்க, அவங்க திருப்பி வெளுக்கிறாங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு ஜனநாயகத்தில் எந்த முறை அனுமதிக்கப்பட்டிருக்குதோ அந்த முறையின் மூலமாக தான் நீங்கள் அரசை விமர்சிக்க முடியும். ரோட்டில் போகிற வர்றவன்ட்டையெல்லாம் வம்பிழுத்தீங்கன்னா அப்புறம் செருப்பு பிஞ்சிரும். அதை கவனமாக வச்சுக்கங்க. மூத்தது பீத்தது உட்பட அத்தனை ஆமை குஞ்சுகளுக்கு இதுதான். அது இல்லாமல் இந்த காளிக்கா அபியக்கா வகைராக்கெல்லாம் ஏன் இவ்வளவு கிடந்து மெனக்கெடுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அண்ணன் இதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா பேமெண்டாக தர போறாரு. நீங்கள் மண்டையை உடச்சிக்கிட்டு போய் நின்னாலும் இந்த பாரு தங்கச்சி அண்ணங்கிட்ட அன்பு அளவு கடந்து கிடக்குது, அதை அள்ளி அள்ளி கொடுக்குறான், வாங்கிக்கோங்க. பணம் 10 பைசா கிடையாது, கதவு திறந்தா இருக்குது பார்த்துங்க அப்படின்னு பாரு. எதுக்கு உங்களுக்கு இந்த வீணான வேலைங்கிறேன். அப்புறம் அண்ணன் ஆல்ரெடி அவர்கிட்ட இருக்கிற லிஸ்ட்ல புதுசாக சில பேர்த்த சேர்த்துருக்கிறாரு, சில பல குவாலிஃபிகேஷன்ஸை புதுசாக உருவாக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னேன்ல, அது என்ன கர்மம்னு அவரே சொல்லுவார், கேட்டு வந்துருங்க.
நான் சொன்ன மாதிரி சீருடை இல்லாத காவலரை உள்ள அனுப்பிட்டுது. இந்த கூட்டத்தில் வந்து டீ சாப்பிடுவோமா டிஃபன் சாப்பிடுவோமா நீ பேசுனீன்னு வச்சுங்க, இங்க வாங்க வாங்க, எங்க எங்க வாங்கங்க வாங்க அப்படி ரொம்ப முறைச்சாருன்னு வச்சுக்கோங்க. அங்கங்க ஈ மாதிரி எறும்பு மாதிரி எங்காளுங்க நிற்பாங்க. அங்கே ஏதாவது பிரச்சனை சர சர சரன்னு வந்து அப்படி நிற்பாங்க. போயிட்டீங்கன்னா கூடவே வருவாங்க. போகலன்னு வச்சுங்க பொழந்து கட்டி தூக்கி மூட்டையை கட்டி வண்டியில் ஏற்றி கொண்டு வருவாங்க. அங்கே வச்சு தமிழரா சரி பேசிட்டு இருக்கும்போது தெரியும்ல எவ்வளவு சம்பளம்னு கேட்பான். 50,000 20,000 இனிமே உங்களுக்கு இல்லை. தாய்மொழியோடு நீங்க பிறமொழி கலந்து பேசுனீங்கன்னா 20,000 இல்லை. இப்படி ஒரு சட்டம் போட்டா எவனாவது இங்கிலீஷ் கலந்து பேசுவானான்னு மட்டும்.
இதுக்கு தான் படித்தவங்களா பார்த்து ஒரு 10 பேர்த்த கூட வச்சுக்கங்கடான்னு படித்து படித்து சொல்கிறத எவன் கேட்குறான்? இப்போ என்ன மாதிரி ஆளுகளை கூட வச்சுருந்தா சூப்பராக யோசனை சொல்லுவான். இந்த மாதிரி தற்கூரித்தனமாலாம் பேச தேவையில்லை. அண்ணங்கிட்ட இருக்கிறது பூரா அண்ணனையே மிஞ்சின தற்கூரிகள், அதை விட பெரிய கூமட்டைகள். அதனால தான் இப்படி கிறுக்குத்தனமாக பேச வேண்டியதாக இருக்குது. எதுக்கு யூனிஃபார்ம் போடாத போலீஸு அவங்க மக்களோட மக்களாக இருப்பாங்க. அவங்க ஆங்கிலம் கலந்து தமிழ் பேசுகிறவங்களையெல்லாம் அப்படியே அமுக்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு சம்பளம், எக்ஸ்ட்ரா போனஸு. இவங்க அவன் ஆங்கிலத்தில் பேசுனான்னு சொல்லுவாங்க, அவங்க இல்லை நான் பேசவே இல்லைம்பாங்க. இதை ப்ரூவ் பண்ணுறதெல்லாம் பெரிய பஞ்சாயத்து. இதெல்லாம் எதுக்குங்கிறேன். என்கிட்ட சிம்பிளாக ஒரு ஐடியா இருக்குது, அதை ஃபாலோ பண்ணாலே போதும். அடுத்த நாள் வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ள தமிழ்நாட்டில் யாருமே இங்கிலீஷ் கலந்து தமிழ் பேச மாட்டாங்க. அப்படி ஒரு நிலைமை வந்துடும். அதாவது ஒரு வாட்ஸ்அப் நம்பரை கொடுக்கணும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு யார் வேணும்னாலும் ஆதாரத்தை அனுப்பிச்சுடலாம். இவன் இந்த இடத்துல இங்கிலீஷ் கலந்து பேசுனா அதுக்கு இதுதான் ஆதாரம் அப்படின்னு அவன் பேசின ஆடியோவையோ வீடியோவையோ அனுப்பிச்சிட்டு அவன் யார் என்ன விஷயங்கிற விவரத்தையும் கூடுதலாக அனுப்பிச்சா அவனுக்கு 5 லட்ச ரூபா பரிசு. யாருக்கு? காட்டி கொடுக்குறவனுக்கு 5 லட்ச ரூபா பரிசு அப்படின்னு ஒரு ஸ்கீமை போட்டால் முடிஞ்சது. அதே மாதிரி ஆங்கிலம் கலந்து தமிழ் பேசினான் பார்த்தீங்களா, அவன் 50,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தான்னா அதில் பாதியை அவனை போட்டு கொடுத்தான் பார்த்தீங்களா, அவனுக்கு கொடுத்துருவோம்னு அடிஷ்னலாக சில பல விஷயங்களை சொருகுனா வேலை முடிஞ்சது. அடுத்த நாள்ல இருந்து எவனாவது இங்கிலீஷ் வார்த்தையை தமிழோட கலந்து பேசுறதை பத்தி நினைச்சு பார்ப்பானா? வாய்ப்பே கிடையாது. இப்படி சிம்பிளான வழிமுறைகள்லாம் இருக்கும்போது அண்ணன் ஏன் போலீஸு மிலிட்ரின்னு பெணாத்திட்டு கிடக்கிறாருன்னு தெரியல. இந்த இடத்துல தற்கூரி தம்பிகள்ட்ட எல்லாம் கேட்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஏன்டா தற்கூரி முண்டங்களா, உங்க நொன்னனால டீ சாப்பிட போறேன், காஃபி சாப்பிட்றேன், டிஃபன் சாப்பிட்றேங்கிறதையே தாங்கிக்க முடியலையே, அதுக்கே ஆஃபீஸ் ரூம்ல வச்சு பச்சை மட்டையாலேயே பொழந்து எடுப்பாங்கிறாரு. இப்போ இன்னும் நம்ம ஊர்ல கக்கூஸ் போறதெல்லாம் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கக்கூஸ் போறேன், பாத்ரூம் போறேன், டாய்லெட் போறேன்னு கூட இப்போ நம்மளால யாரும் பேசுறது இல்ல.
ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்ற அளவுக்கு இப்போ நம்ம ஆளுங்க மெச்சூர் ஆயிட்டாங்க. இப்போ இவங்களையெல்லாம் உங்க என்னடா பண்ண போறாரு? இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை? அநேகமாக ஆயுள் தண்டனை தான் நினைக்கிறேன். ஏன்னா ஆய் போறேன்னு தூய தமிழ்ல சொல்லாத இவங்கெல்லாம் பூமிக்கு எதுக்கு பாரமா போட்டு தள்ள, தூக்கி ஆயுள் தண்டனை கைதிகளா உள்ள போடு அப்படின்னு தான் அண்ணன் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். முடிஞ்சா மூத்திரம் பெய்ய போறேன்னு சொல்றதுக்கு முயற்சி பண்ணி பாரு, முடியலன்னா உள்ள கடந்தே சாக. ஆய் போறேன்னு அழகா தமிழ்ல சொல்றதுக்கு முயற்சி பண்ணி பாரு, முடியலன்னா ஆயுசுக்கும் உள்ள கடந்தே சாக அப்படிங்கிறத தான் அண்ணன் சுத்தி வளைச்சு சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறேன். நாளைக்கு நாம் தமிழர் கட்சியோட ஆட்சியில கான்வர்சேஷன்ஸ் எல்லாம் இப்படித்தான் இருக்கும். தம்பி மூத்திரம் பெய்கிற அறை எங்க இருக்குது? நாம் தமிழர் அப்படின்னு இவன் கேட்க, அவன் அந்த பக்கமா போங்க, முன்னாடியே இருக்குது பாருங்க, அதுதான் மூத்திரம் பெய்யற அறை, அடுத்ததா இருக்கிறது ஆய் போற அறை. முதல்ல மூத்திரத்தை பேஞ்சிட்டு அப்புறமா அடுத்த அறையில் ஆய் போங்க, மாத்தி செஞ்சிடாதீங்க, ரொம்ப அசிங்கமா போயிடும். நாம் தமிழர் அப்படின்னு அவன் பதில் சொல்ல ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்கும். இதுக்காகவாவது அண்ணன் ஆட்சிக்கு வரணும். ஆண்கள் மூத்திரம் பெய்யும் அறை, பெண்கள் மூத்திரம் பெய்யும் அறை அப்படின்னு அண்ணன் அழகான தமிழில் எழுதியிருக்கிற அந்த அழகை பார்க்கறதுக்காவது அண்ணன் ஆட்சிக்கு வரணும். இதுலயே அந்த ஆய் போகும் அறைங்கிறதெல்லாம் தூய தமிழா என்னன்னு எனக்கு தெரியல. அண்ணன் தான் ஆய்வாளர்களை எல்லாம் வச்சு ஆராய்ஞ்சு சொல்லணும். அதுக்காகவாவது அண்ணன் ஆட்சிக்கு வரணும். அண்ணனின் ஆட்சியில் தூய தமிழில் மூத்திரம் பெய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன், நீங்கெல்லாம் தயாரா இருக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.